இலக்கியப்பேரவை 17ஆம் நிறைவு ஆண்டிற்கு வாரி வழங்கிய வள்ளல்களுக்கெல்லாம் என் வணக்கம். இலக்கியப்பேரவை செந்தமிழ்ச்சோலை நிறுவனர்கள் திரு ச. கந்தசாமி ஐயா அவர்களுக்கும் திரு தமிழ்ச்சுடர் வ. விசயரங்கன் ஐயா அவர்களுக்கும் வணக்கம். இன்னும் தமிழறிஞர்கள், புலவர்கள், கவிஞர்கள் எல்லோருக்கும் வணக்கம். சகோதரருக்கும் சகோதரருக்கும் சிறுவர்களுக்கும் மிக மிக வணக்கம். இந்த விழாவை தலைமை எடுத்த இந்த கவியரங்கத்தில் இந்த தலைப்பு கொடுத்த இலக்கிய பேரவை தலைவருக்கு நான் 1000 வணக்கங்கள் சொல்லலாம். காரணம், வெள்ளை மாளிகையில் அமெரிக்க நாட்டு தலைவர்களுக்கே கொடி அரை கம்பத்தில் பறந்ததில்லை, நமது அப்துல் கலாமுக்கு பறந்தது. அவர் இறப்புக்கே பறந்தது. அந்த ஒரு நிகழ்ச்சியை அங்கே அவ்வளவு மதிப்பு இந்த உலக முழுதும் பெற்ற அவருக்கு இந்த சிறப்பு கவியரங்கம் மிக மிக அமைத்தவருக்கு அவருக்கு நன்றி. தலைப்பு தமிழ்தாய் வாழ்த்து. முக்கண் முனிவன் மொழிந்த மூலமே, முத்தமிழ் முருகன் பொழிந்த ஞானமே, முக்தி முற்றிட மெய்கண்ட மருந்தே, பக்தி பெற்றிட பண்பாசுரமே, ஆசையில் கற்ற அருளின் அறிவே, ஆசான் அளித்த அமுத குடமே, கற்றாரேற்றும் கருவறை திருவே, நற்றால் பணிந்தேன் திருமுறை தமிழே. கவியரங்க தலைமை வாழ்த்து. சிந்து சிரிப்பு பாவலர், விந்தை கருத்து போதகர், சுருக்கமான வரிகளில் சாலறிவு தருபவர், சிந்தனை சுடர்பா தங்கமாரியப்ப தலைமை வணங்கி வாசிக்கும் சிறகின் இறகு. தலைப்பு அக்னி சிறகு காவியார். அக்னி சிறகு அகவொளி அப்துல் கலாமுக்காக. தன்னலமற்ற தமிழின நன்மை நல்கு வெண்மன பண்பை படைத்தவர் என்ற மண்ணின் மரபை முன்வைத்த உன்னத இலக்கு விடிவெள்ளிக்கு பண்ணில் ஆன ஆரத்தி. மனிதம் மதித்து இனங்களை இணைத்து இந்து இஸ்லாம் இணைந்த பாலம் ராமேஸ்வர இறை தூதன் இணையடி கீந்த கவியாளர். ஈன்ற தாயுடன் இசை சுப்பு லட்சுமி, ஈதல் இறைவி மதர் தெரீசா, மும்மத தாய்களின் மகன் நான் என்றார். முதல் குடிமகன் இருக்கை அமர்ந்துள்ளார்.
விஞ்ஞானத்தை மணந்து மெய்ஞானத்தை பெற்று குரானுக்கும் கீதைக்கும் ஒப்பிலக்கணமாகி குறளை கூறி வள்ளுவன் வகுத்த வழி கவிதை, கட்டுரை, பேருரை பொழிந்து இளைஞரை ஈர்த்த பேரொளி பெருந்தகைக்கு இலக்கிய பேரவை கவியாரதி. அண்டை நாட்டை அடக்கி வைக்க அணுவை பிளந்து விண்ணில் விட்ட ஆகாஷ், அக்னி, நாகா, பிருத்திவ் புற்றின் நரவென சீறி வென்ற ஏவுகணை மைந்தனுக்கு மேவு சுடர் ஆரத்தி. கண்ணிய பதவிகள் பல வகித்தும் கண் பரிசோதனை மருத்துவமனையில் வரிசையில் நின்று பரிசோதித்து மலிவு உணவு பகிர்ந்து உண்டு கிழிந்த பாயில் உறங்கிய உத்தம எளிமை மேதைக்கு ஒளிமழையாரத்தி. சோர்வை சேற்றில் மிதித்து செய்தித்தாள்களை விற்று கோர்வையாக பட்டம் மல்லிய பத்மபூஷணா பத்ம விபூஷணா பாதுகாப்பு பல்கலைக்கழகமே. ஆரியம் என்ன திராவிடம் என்ன இரண்டும் பாரதம் என்று வேற்றுமை விரட்டிய வித்தகனே, யாதும் ஊர் என்ற பூங்குன்றனே, எங்கள் பாரத ரத்தினமே. மேகாலய மாநில மேலாண்மை நிறுவன மேடை முழங்கிய மனவேசு வண்ணமலர் தனக்கென வாழாது வாடி சாய்ந்ததே. தளராதுழைத்த அழற்சியால் தாராள இதயம் ஓய்வெடுத்ததே. ஊர்தோறும் உரையாற்றி உரமளித்த உழவாளி பாரெல்லாம் புகழ் பறந்த பிதாமக பிரம்மச்சாரி. இனி பிறக்கும் உன்னுறவு தளிருக்கா தாராட்டுவார். அக்னி சிறகை வாசித்தால் அக்னி குஞ்சாய் வளர்வான். 2020 இந்திய இளைஞன் இல்லை என்பதை இல்லை என்பான். இந்த வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி.
அப்துல் கலாமின் எளிமையை தெளிவாக சொன்னார் சுப்பிரமணி. அக்கினி சிறகை வாசித்தால் அக்கினி குஞ்சு ஆகலாம் என்று சொன்னார். அக்கினி சிறகை அனைத்து மாணவர்களும் வாசிக்க வேண்டும். இங்க மாணவர்கள் கொஞ்சம்.